தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு மதி அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய மேயர், துணை மேயர், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள் என அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கின்றனர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரால் அமைந்துள்ள நியாய விலைக் கடையிலிருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்வினை தொடக்கி வைக்க வருகை தந்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வருகை தந்திருக்கின்றனர். மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர், துணை மேயர், மதிப்பிற்குரிய அரசு உயர் அலுவலர்கள் என அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு, வேட்டி சேலை வழங்கும் மகத்தான நிகழ்வினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பிக்க உள்ளார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரால் அமைந்துள்ள நியாய விலைக் கடையிலிருந்து பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கும் நிகழ்வினை தொடக்கி வைக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதோ வரவேற்புரையாற்ற மதிப்பிற்குரிய கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் எங்களது பொங் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை எங்கள் துறையின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்பு உணவு மற்றும் சிவில் சப்ளைஸ் அமைச்சர் அவர்கள், மாண்பு மேயர் மேடம் அவர்கள், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் மேடம் அவர்கள், ரெஸ்பெக்டட் டெப்டி மேயர் அவர்கள், சட் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், ஜோன் சேர்மன், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து துறை தலைவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவில் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கூடுதல் தலைமை செயலர் வருவாய் செயலர் ஹேண்ட்லூம்ஸ் ஹெச்ஹெச்டிகே மற்றும் அனைத்து துறை, எங்கள் துறை சார்ந்த அனைத்து துறை தலைவர்கள், மற்ற துறை சார்ந்த துறை தலைவர்கள் மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொள்ளும் பொதுமக்களை வருக வருக என வரவேற்கிறேன். எதிர்வரும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்களுக்கு கீழ்காணும் பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை மனு முதலமைச்சர் இன்று தொடங்கியுள்ள தொடங்கியுள்ளார்கள். ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த இதற்கு இதற்கென தனியார் இருநூத்தி நாற்பத்தொன்பது புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்துள்ளார்கள். இது இல்லாமல் இதே நாள் இன்று ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி த வேட்டிகள், ஒன்று புள்ளி ஏழு கோடி சேலைகளும் இதே நிகழ்ச்சியுடன் சுமார் அறுநூறு கோடி ஒதுக்கீடு செய்து மாண்பு முதலமைச்சர் தொடங்குள்ளார்கள். இந்த இனிய நிகழ்ச்சியில் வந்துள்ள பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி துறை நண்பர்களுக்கும் வருக வருகன்னு சொல்லி, பெருந்திரளாக கலந்திருக்கும் மக்களுக்கு வருக வருகன்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தொடக்கி வைக்கும் அடையாளமான பொங்கல் பரிசு தொகுப்பினை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பயனாளியான அனு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குடும்ப அட்டைதாரர் அனு அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, வேட்டி சேலை உள்ளிட்டவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. திருமிகு சங்கீதா அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. திருமிகு நித்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு சித்ரா அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு ஆசிமா பேகம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு மேனகா அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. குடும்ப அட்டைதாரரான திருமிகு பர்வீன் அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு கோமதி அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு வனஜாட்சி அவர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு ஜெயந்தி அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இரண்டு கோடியே இருபது லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மதிப்பிற்குரிய கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
விவசாயிகளுக்கு வளம் சேர்த்திட செங்கரும்புடனும் நெசவாளர்கள் நிம்மதியடைய வேஷ்டி சேலையுடனும் தமிழ் மக்கள் மகிழ்வாய் தை திருநாள் கொண்டாட பொங்கல் தொகுப்பு வழங்கி தொடங்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துள்ள மாண்புமிகு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர் மற்றும் மண்டல தலைவர் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள அரசு கூடு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள், துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள், பயனாளிகள், பொதுமக்கள், காவல்துறை, பத்திரிகை, தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் இரண்டு கோடியே இருபது லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, வேட்டி சேலை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு மக்களுக்கு இன்று முதல் வழங்கப்பட இருக்கின்றன. இத்திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரால் அமைந்துள்ள நியாய விலைக் கடையிலிருந்து தொடங்கி வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது நியாய விலைக் கடையில் பார்வையிடுகளுக்கும் இங்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளன.